ஜெர்மனியில் கடுமையான குளிரான காலநிலையை சாதகமாக பயன்படுத்தி திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதற்கமைய திருட்டை தடுக்கும் நடவடிக்கையை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த நடவடிக்கை பல்வேறு போலீஸ் படைகளுடன் இணைந்து செயற்படுகின்றன. குளிர்காலம் தொடங்கியவுடன் திருட்டுக்களின் எண்ணிக்கை பொதுவாக அதிகரிக்கின்றன. திருடர்கள் 2 நாட்கள் மற்றும் குளிரை பயன்படுத்தி தனியார் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், அடித்தளங்கள் மற்றும் வணிக வளாகங்களுக்குள் நுழைகிறார்கள். அறிமுகமில்லாத நபர்கள் அக்கம் பக்கத்தில் நடமாடுவதையோ அல்லது வீட்டு வாசலில் உதவி கேட்பதையோ கண்டால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில நேரங்களில் குற்றவாளிகள் உதவுவதற்கு மக்களின் விருப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பிரசாரத்தின் போது சந்தேகத்திற்கிடமான எதையும் கவனித்தால் போலீசாரை அழைக்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவித்தனர். மேலும் சில பகுதிகளில் போலீசார் ரோந்து மற்றும் சோதனையை அறிமுகப்படுத்தியுள்ளனர். திருட்டுக்களில் இருந்து பாதுகாக்க போலீசார் இலவச தனிப்பட்ட திருட்டு பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். இந்த ஆலோசனைகளின் போது வல்லுநர்கள் வீடு அல்லது வணிகத்தில் சாத்தியமான பலவீனங்களை ஆய்வு செய்து பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளை பரிந்துரைக்கின்றனர்.